மாணவர்களே வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, எங்களோட தாவர வளர்ச்சி பதார்த்தத்தில் இருக்கின்ற எத்திலின் அது சம்பந்தமாக இலகுவாக உங்களுக்கு எஸ்ஐக்கு வந்தால் எவ்வாறு ஒரு நிமோனிக்ஸ் மூலம் உங்களுக்கு நினைவாற்றல் வைக்கப்பட்டு பரீட்சைக்கு இலகுவான முறையில் ஒரு வரிப்படமோ இல்லை ஒரு Short Cut முறையில் நினைவு நினைவுபடுத்தி அதில் உங்களுக்கு இலகுவான முறையில் பாடமாக்குற பேட்டர்னில் தான் இந்த எத்திலின் என்ற உங்களுக்கு வழங்கப்பட போகுது. ரைட், பார்ப்போம். எத்திலின் சம்பந்தமாக பார்க்க போறோம். ரைட், பாருங்க எவ்வாறு நினைவு வைக்கிறீங்கன்னா, இப்போ ராஜஸ்தான் ராஜஸ்தான் பிளஸ் ரோயல் ரெண்டே ஒரு குரூப் இஞ்சான். அந்த ரெண்டு குரூப்புக்கும் கிரிக்கெட் குரூப்புக்கும் இடையில என்ன செய்யும்டா மெச்ச நடந்துச்சான். எந்த இடத்துல இருந்தா லீஃப் கட் லீஃப் கட்டுன்னு ஒரு இடத்துல வந்து மெச்சோன்னு நடந்துச்சாமா. இந்த சந்தர்ப்பத்துல ராஜஸ்தான்ல இருக்கிற மெம்பர்ஸ் என்ன செய்யும்டா எல்லாரும் பின் பின்னு கத்துனாங்களாம், பின் பின்னு கத்துனாங்களாம். இதை பார்த்துட்டு ரோயல் ஆக்கள் என்ன செஞ்சாங்களாம், என்னடா நீங்க பின் பின்னு கத்துறீங்க, எங்களால கத்த முடியாதான்னு சொல்லிட்டு பல பலன்னு கத்துனாங்களாமா, பல பலன்னு கத்துனாங்களாம். இந்த சந்தர்ப்பத்துல இவங்களுக்கு ராஜஸ்தான் குரூப்ல இருக்கிற மெயின் பிளேயர் என்ன செஞ்சாராமா, இருக்கின்ற மெயின் பிளேயர் என்ன செய்யும்டா நாலு தர மூன்று சிக்ஸர் அடிச்சாரு, நாலு தர மூன்று சிக்ஸர் அடிச்சாரு. இதனால என்ன செய்யும்டா ராஜஸ்தான்ல இருக்கிற குரூப் என்ன செய்யும்டா மூன்று வீதத்தால வந்து மேக்சிமம் ஆகினாங்க. அதாவது ரன்ஸ்ல வந்து மூன்று வீதத்தால மேக்சிமம் ஆனாங்க. இப்ப என்ன Short Cut பார்ப்போம். இது வந்து முதலாவது நம்பர், இது வந்து ரெண்டாவது நம்பர், இது வந்து மூன்றாவது நம்பர், இது நாலாவது நம்பர், இது ஐந்தாவது நம்பர், இது வந்து ஆறாவது நம்பர். முதலாவது பார்ப்போம். ராஜஸ்தான் ராயல்ண்டா வேர்கள் மற்றும் வேர்மயிர்கள உருவாக்கும். அப்ப என்ன செய்யும்டா வேர்கள் கமா வேர்மயிர்கள்ல உருவாக்கத்தை ஊக்குவித்தல். அப்ப எத்திலின் என்ன நடக்கும்டா எல்லாமே ஊக்குவித்தல் தான் நடக்கும். அப்ப ராஜஸ்தான் ராயல் சொல்றது அப்ப அதாவது ரூட் அண்ட் ரூட் ஹேர், அதாவது வேர்கள் கமா வேர்மயிர்களின் உருவாக்கத்தை ஊக்குவித்தல். ரெண்டாவது லீஃப் கட்ல மெச் நடந்துச்சு. லீஃப் கட்ண்டா லீஃப்ண்டா இலை, கட்ண்டா வெட்டுதல். அப்ப இலை வெட்டை ஊக்குவித்தல், அதாவது இலை வெட்டை இலை வெட்டை ஊக்குவித்தல். மூணாவது என்ன செய்யும்டா பின் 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 பின்டா பைனப்பிள், பைனப்பின்டா அன்னாசி குடும்பத்து பூத்தலை ஊக்குவித்தல். மூணாவது அன்னாசி குடும்பங்கள்ல அன்னாசி அன்னாசி குடும்பத்தில் குடும்பத்தில் பூத்தலை ஊக்குவித்தல், அன்னாசி குடும்பத்தில் பூத்தலை ஊக்குவித்தல். நாலாவது பல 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 பலண்டா பல வகையான பழங்கள் பூத்தலை ஊக்குவித்தல், பல வகையான பழங்கள் பழுத்ததை ஊக்குவித்தல். அப்ப பல வகையான பழங்கள் பழுத்தலை ஊக்குவித்தல். ஆறாவது நாலு தர மூன்று சிக்ஸர் அடிச்சாங்க அப்படின்னா நாற்றுகளின் மும்மை தூண்டலை மேம்படுத்தல். நாற்றுகளின் மும்மை தூண்டலை மேம்படுத்தல். நாற்றுகளின் நாற்றுகளின் மும்மை தூண்டல் மேம்படுத்தல். ரைட். அடுத்தது மூன்று வீதம் மெக்சிமானாங்க. அதாவது மூன்று வீதம் மெக்சிமான்னு சொல்லுது. அதாவது என்ன விஷயம் என்றால் இலைகள் மூப்படைதலை ஊக்குவித்தல். அதாவது இலைகள் மூப்படைதலை, அதாவது மூப்படைத்தல், அதாவது மூப்படைதல் வீதத்தை மேம்படுத்தல். மூப்படைதல் மூப்படைதல் வீதத்தை மேம்படுத்தல். அப்ப இவ்வாறு இலகுவாக உங்களுக்கு நிமோனிக்ஸ் மூலம் நினைவு வைப்பதற்கு இவ்வாறு ஒரு ஷார்ட் கட்டை நீங்க நினைவு வச்சுக்கொள்ளுங்க. இப்ப ரிசோர்ஸ் புக்ல போடப்பட்ட லைன் அவ்வாறு வரப்போது அதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. மிச்சம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக.
ரைட், எத்திலின் பாருங்க. முதலாவதாக நினைவிக்க வேண்டிய விடயம் வந்து வேர்கள் கமா வேர்மயிர்களின் உருவாக்கத்தை ஊக்குவிக்கும். இரண்டாவது இலை வெட்டை ஊக்குவிக்கும். மூன்றாவது அன்னாசி குடும்பத்தின் பூத்தலை ஊக்குவிக்கும். நான்காவது பல வகையான பழங்கள் பழுத்தலை ஊக்குவிக்கும். ஐந்தாவது நாற்றுகளின் மும்மை தூண்டற்பெயரை ஊக்குவிக்கும். ஆறாவது மூப்படைதல் வீதத்தை மேம்படுத்தல். இவ்வாறு இலவாக உங்களுக்கு மெமரிஸில் நினைவு வச்சு கொள்ளுங்கள்.